Karpagam real estate நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு Low Budget resale ஹவுஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம ஈரோட்லேயே காஸ்ட்லியான ரோடு எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம ஈரோடு டு பெருந்துறை ரோடு தான் சொல்லுவாங்க. அந்த ஈரோடு டு பெருந்துறை ரோட்டில் மேட்டுக்கடை பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த வீட்டை சுற்றிலும் ஒரு சூப்பரான சரௌண்டிங் இருக்குன்னு தான் சொல்லணும். பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு லொக்கேட்டாக இருக்கிறது இந்த வீட்டோட இன்னொரு ப்ளஸ்ஸுங்க. வடகிழக்கு கார்னர் சைட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா வடக்கு பார்த்த மாதிரி நமக்கு மெயின் கேட்டும் மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்தும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட பெரிய Portico ஏரியா. இந்த Portico ஏரியாவோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினேழுக்கு இருபதுன்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிகோவை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் எட்நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் நமக்கு கான்க்ரீட் பில்டிங்காகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இரநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சிமெண்ட் சீட் போட்டு மேலே ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. Individual bore, உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷனும் நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. சிங்கிள் பேஸ் இபி கனெக்ஷனும் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட மெயின் டோர். இந்த மெயின் டோர் பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்கு பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட Living Hall. இந்த லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினேழரைக்கு ஆறுன்ற சைஸில் ஒரு காம்பேக்டான லிவிங் ஹாலாக நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லிவிங் ஹால்லேயே வென்டிலேஷன் பர்பஸ்க்காகவும் சன்லைட்டுக்காகவும் ரெண்டு பெரிய விண்டோவும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நீட்டான பெயிண்டிங் ஒர்க்கும் டைல் ஒர்க்கும் இந்த லிவிங் ஹாலில் சிம்பிளாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் ஏரியாவோட மெஷர்மெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்னே ஹாலுக்கு ஆறுன்ற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் தேவையான அளவுக்கு விண்டோ ஆப்ஷன்ஸும் லாஃப்ட்டு, செல்ஃபு இது எல்லாமே தேவையான அளவுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கான ப்ளூ பிரிண்ட்டு, பிளான் அப்ரூவல் எல்லாமே அவைலபிளாகவும் இருக்குங்க. வாடகை வீட்டில் இருந்துட்டு ஒரு சொந்த வீட்டை நோக்கி நகரணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வீடு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு நம்ம குறைஞ்ச முன்பணத்துலேயே லோன் வசதியோடு இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்க முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட பெட்ரூம் ஏரியா. இதோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா பதினாறு அடி நீளமும் பதினொன்னே கால் அடி அகலமும் நல்ல ஒரு பெரிய பெட்ரூமாகவே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்காக பார்த்திங்கன்னா ரெண்டு விண்டோ ஆப்ஷனும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு செல்ஃபும் லாஃப்ட்டும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா ஹாலில் ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டோட சைஸ் பார்த்திங்கன்னா ஆறு அடி நீளமும் அஞ்சு அடி அகலமும் நமக்கு ஒரு ஸ்பேசியஸான டாய்லெட்டாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
உடனடியாக குடியேறதுக்கு தயாரான நிலையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலிக்கு சொந்த வீடுன்னு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடு கண்டிப்பாக நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய இந்த சூப்பரான வீட்டோட விலை பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த விலையில் சற்று குறைச்சும் பேசி பார்க்கலாங்க. நம்ம ஈரோடு டு பெருந்துறை ரோட்டில் லோ பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறீங்க எல்லாத்துக்குமே இந்த வீடு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு வீடு தேடி இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you மக்களே.